பொருட்பால் அதிகாரம் நூற்றி எட்டு. கயமை.
பொருட்பால் அதிகாரம் நூற்றி எட்டு. கயமை.
மக்களே, போன்வர் கயவரவரென்ன ஒப்பாரி யாம் கண்டதில்.
மக்களே, போன்வர் கயவரவரென்ன ஒப்பாரி யாம் கண்டதில்.
நந்தறிவாரின் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலம் இலர்.
நந்தறிவாரின் கயவர் திருவுடையர் நெஞ்சத்து அவலமிலர்.
தேவர் அனையர் கயவரவருந்தாம் மேவனச் செய்தொழுகலான்.
தேவர் அனையர் கயவரவருந்தாம் மேவனச் செய்தொழுகலான்.
அகப்பட்டியாவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டுச் செம்மாக்கும் கீழ்.
அகப்பட்டியாவாரைக் காணின் அவரின் மிகப்பட்டுச் செம்மாக்கும் கீழ்.
அச்சமே கீர்களது ஆச்சாரம் எச்சம் அவாவுண்டேல் உண்டாம் சிறிது.
அச்சமே கீர்களது ஆச்சாரம் எச்சம் அவாவுண்டேல் உண்டாம் சிறிது.
அரிப்பறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறைபிறர்க்கு உய்த்துரைக்கலான்.
அரிப்பறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறைபிறர்க்கு உய்த்துரைக்கலான்.
ஈர்ந்தை விதிரார் கயவர் கொடிருடைக்கும் கூந்தயர் அல்லாதவர்க்கு.
ஈர்ந்தை விதிரார் கயவர் கொடிருடைக்கும் கூந்தயர் அல்லாதவர்க்கு.
சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொள்ள பயன்படும் கீழ்.
சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொள்ள பயன்படும் கீழ்.
உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர்மேல் வடுக்கான வற்றாக்கும் கீழ்.
உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர்மேல் வடுக்கான வற்றாக்கும் கீழ்.
எற்றிற்குரியர் கயவரொன்று உற்றக்கால் விற்றிற்கு உரியர் விரைந்து.
எற்றிற்குரியர் கயவரொன்று உற்றக்கால் விற்றிற்கு உரியர் விரைந்து.